இதை அவன் எழுதியிருக்கிறான். ஹிஸ்டாரிக்கல் ரிலேஷன்ஸ் ஆஃப் ஸ்ரீலங்கா என்கின்ற ஒரு புத்தகத்தில் ராபர்ட் நெக்ஸ் என்கின்றவர் இப்படி அனுராதபுரத்திலே தமிழ் மக்கள் தான் வாழ்ந்தார்கள் என்று சொல்கிறார்கள். 1836 40வது ஆண்டுக்குள்ளே ஆங்கிலேயர்கள் காலத்திலே ஒரு நிகழ்ச்சி நடந்தது. அந்த கண்டி என்கின்ற மலைப்பகுதியிலே தேயிலை தோட்டங்களிலே வேலை செய்வதற்கு சிங்கள தொழிலாளர்கள் விரும்பவில்லை, அவர்களால் முடியவில்லை. அந்த காலகட்டத்திலே லட்சக்கணக்கான தமிழர்களை இந்தியாவிலிருந்து ஆங்கிலேயர்கள் கொண்டு சென்று அந்த கண்டியிலே, கண்டி, நுவரேலியா, பதுளை போன்ற மாத்தளை போன்ற பகுதியிலே குடியேற்றினார்கள்.
எங்கள் அம்மா பேர் காளி அம்மாங்க. நான் பிறக்காம இந்தியா வந்துட்டாங்க. அங்கே போய் தான் நான் பிறந்தது. நான் வெள்ளைக்கார ஆட்சியில் அங்கே இருக்கிறேங்க. 4ஆம் கிளாஸ் வரைக்கும் படித்தேங்க. கல்யாணம் சிலோனில் தாங்க. இங்கே உள்ளவங்க அங்கே மாசி விளையுது, தேயிலை கருவாடு விளையுது அப்படி தான் சொல்லி கூப்பிட்டு போனாங்க. சம்பளம் நிறைய கை நிறையா கொடுப்பாங்க, அரிசி பருப்பு தானியம் எல்லாம் சம்பளம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அதில் ஏமாந்து நம்ம ஆளுங்க போனதாங்க. வேலூரில் டிப்போவில் வேலூர் டிப்போ சிலோன் போகிற ஆளுங்க ஏற்றிட்டு அனுப்புறதுக்கு அவங்க வச்சுருக்காங்க ஆளுங்க. அவங்க பதிவாகி ட்ரெயினுக்கு அதுக்கெல்லாம் பாஸ்போர்ட் எழுதி கொடுத்துருவாங்க. அது நம்மக்கிட்ட கொடுக்க மாட்டாங்க. P1 ஒரு வருவான், அவன் கொண்டு வருவான். பொம்பளை ஆளுங்களுக்கு 39 பைசா, ஆம்பளைங்களுக்கு 49 பைசா சம்பளம். நாங்கள் சின்ன ஆளுங்க, 29 பைசா சம்பளங்க எனக்கு.
எவ்வளோ?
29 பைசா. எல்லாம் வெள்ளைக்கார ஆட்சி தாங்க. எனக்கு வீட்டில் எங்கள் அம்மா மட்டும்தான் வேலை. எங்கள் அப்பா 4 ரூபா கிடைக்கும் சம்பளம், மாதம் வேலை செஞ்சான். எங்கள் அம்மாவுக்கு ஒரு 2-3 ரூபா கிடைக்கும், எனக்கு ஒரு 2 ரூபா கிடைக்கும். அவ்வளோதான். நிறைய பேர் இருந்தாங்க, எல்லாம் தமிழால் தாங்க. பஸ்ஸெல்லாம் கூட கஷ்டங்க, நடந்து போயிடும். சாக்கு போட்டுக்கிட்டு வேலை செய்யும், சாக்கு ட்ரெஸ்ஸு கிட்டலாம் கிடையாது. மழை பெய்யுங்க பாருங்கள், சொல்ல முடியாது. நம்ம ஆளுங்க ஆட்சி இப்போ தலைவர் வேலை இந்த மாதிரி ஆட்சிகள்லாம் தமிழால் தான் நிறைய இருந்ததுங்க ஆட்சியில். தொண்டமான் தலைவர் சமயமூர்த்தி, புதுக்கோட்டை தொண்டமாங்க. இல்லை வெள்ளைக்காரன் ஆட்சியில் அப்போ தான் சுதந்திரம் கிடச்சிது. நம்ம நாட்டுக்கு கிடச்சி தான் அங்கே கிடச்சிதுங்க. அந்த ஊரில் ஒரு நாள் எழுத்து அழைச்சா, தமிழ் எழுத்தை, அது தெரியும் எனக்கு. சிங்களவனுங்க கடையெல்லாம் போர்டில் போட்டிருக்காங்க இல்லையா, அந்த எழுத்தை அழிச்சிட்டு வந்தானுங்க. நான் அங்கே அன்றைக்கி டிக்கா போயிட்டேன். அப்போ யாழ்ப்பாணத்தால் ஒரு ஆள் தம்பிராசான்னு சொல்லி அவர் வந்து வெளியே நின்றார். உயிர் இருந்தால் இந்த எழுத்து அழி அவர் சொன்னார். நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன், இந்த எழுத்தை அழிக்க உனக்கு உயிர் இருந்தால் அந்த 100 பேருக்கும் 100 பேருக்கு மேலே இருக்கானுங்க, இவ்வளோ பேருக்கும் உயிர் இருந்தால் என்னை ஜெயிட்டு இந்த எழுத்து அழி போயிட்டு அப்படின்னாரு. விட்டாருங்க அவர். அப்புறம் அப்படியே தள்ளிட்டு இந்த 10 கடை தாண்டி சண்முக ஸ்டோர் திரைய நாடான்னு சொல்லி அவர் இறங்கி வந்தார் மேலே மாட்டிலேருந்து. என்ன எங்கே வந்ததுன்னு கேட்டார். போர்டு அழிக்கணும், தமிழ் எழுத்தெல்லாம் அடிக்கிறது நாங்கள். போடா போடான்னாரு அவர். நான் நிற்கிறேங்க, போங்கடா, இந்த கடையில் உங்களுக்கு எடுத்து அடிக்க சக்தி கிடையாது, போங்கடான்னு. ஓ நீ எப்படி சொல்கிறான், நான் வலிக்கிறது சுட்டு அடிப்பேன், குட்டுவேன் குத்துவேன் அப்படின்னு குத்துலாம் ரோட்டில் வா. நான் இது ஒரு ரோடு தான் கவர்மெண்ட் ரோடு, அங்கே போய் நின்று நான் வரேன். வெளியே இறங்கி வந்தார். ட்ரௌசர் மட்டும் போட்டுட்டு சட்டை கட்டெலாம் கட்டி போட்டு ஒரு கொம்பு கொண்டாந்து கடை அவர் சாத்தி வச்சுட்டார். ஏணி வைக்கிறாங்க, ஏறி அழிக்கிறதுக்கு ஏணி தள்ளினார். தள்ளினதில் 6 பேர் விழுந்தான். அந்த ஏணி அவர் தள்ளினதில் 6 பேர் விழுந்தான். எடுத்தார் கொம்பு வச்சார், பூச படா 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 தெய்வம் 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 எல்லாம் இப்போ ஓட்டார். பார்த்தீங்களா? அதான் சொல்லிட்டீங்களா ஒரே பேச்சா. அவ்வளோ கடை வீதி அழைச்சிட்டு வந்தாங்க. 100 கடைக்கு மேலே டிக்கா அழைச்சிட்டு அந்த 2 கடை அழிக்க முடியலைங்க அவனுக்கு. விடலாம் என் எழுத்து அழிச்சிங்க அவனை கொண்டு போடுவான்ட்டார். அப்போ அந்த நேரத்தில் நான் எங்களெல்லாம் அனுப்பிட்டு சிங்களாக தான் குடியேற்றினாங்க. ஏன்னா போக சொல்லிட்டாங்க. இந்த ஊர் அந்த இந்தியாவில் பிறந்தாலாம் இந்தியாவுக்கு அனுப்பிட்டாங்க. இப்போ குறைஞ்சி போயிட்டுங்க நம்ம ஆளுங்க எல்லாம் இந்த ஊருக்கு வந்துட்டாங்க. எல்லாம் அநியாயங்க அவனுக்கு செய்கிறது. அதுவும் சிங்களவனுங்க இவங்களை விரட்டிட்டு ரொம்ப வேலை சிரமம். என்ன சிங்கள நாய்ங்க நன்றி கெட்ட நாய்ங்க சார்.
தமிழரும் சிங்களரும் சேர்ந்தே போராடினர், சேர்ந்தே விடுதலை பெற்றனர். 1948 இலங்கை விடுதலை பெற்றது. ஆனால் பெற்ற விடுதலைக்கு உற்றவர்கள் தாம் மட்டுமே என்ற எண்ணம் சிங்களர் நெஞ்சில் விழுந்தது. பகைமைச் செடி வளர்ந்தது. இரண்டு இனங்கள் வாழும் நாட்டில் இரண்டு மொழிகள் ஆட்சி நடத்தின. ஆனால் 1956 ஜூன் மாதம் இனி சிங்களம் மட்டுமே ஆட்சி மொழி என்றது அரசு. அதுதான் the only Sinhala act. அதனை எதிர்த்து தந்தை செல்வா தலைமையில் நாடாளுமன்றம் எதிரே அறவழி போராட்டம் நடைபெற்றது. பட்டினிப் போர் நடத்திய அவர்கள் மீது பாய்ந்து தாக்கிய சிங்கள காடையர் அருகில் ஓடிய ஆற்றில் அவர்களை தூக்கிப் போட்டனர். அகிம்சை தள்ளாடியது. 1958 இலங்கையின் அனைத்து இடங்களிலும் ஸ்ரீ என்னும் சிங்கள எழுத்து பொறிக்கப்பட்ட போது தமிழர்கள் தம் எதிர்ப்பை தெரிவித்தனர். எதிர்த்தவர்களின் உடைமைகள் நொறுக்கப்பட்டன, வீடுகள் எரிக்கப்பட்டன, பலர் படுகொலை செய்யப்பட்டனர். அகிம்சைக்கு மூச்சு திணறியது.
1960கள் முழுவதும் அரச பயங்கரவாதம் கட்டவிழ்த்து விடப்பட்டது. வன்முறை தலைவிரித்து ஆடியது. தமிழர்கள் கொத்து கொத்தாக கொல்லப்பட்டனர். இங்கே தமிழன் கறி கிடைக்கும் என்று சிங்கள பலகைகள் அறிவித்தன. தமிழர்கள் வாழ முடியாத நிலை ஏற்பட்டது. அகிம்சை கோமா நிலைக்கு போய்விட்டது. கல்வி சாலைகளுக்குள்ளும் அரசின் கரங்கள் நீண்டன. தமிழ் மாணவரைக் காட்டிலும் குறைந்த மதிப்பெண் கொண்ட சிங்கள மாணவருக்கு முன்னுரிமை தரப்பட்டது. வேலை வாய்ப்பில் தமிழ் மாணவர்கள் பின்தள்ளப்பட்டார்கள். தமிழனாய்ப் பிறந்ததும் தமிழைப் படித்ததும் இலங்கையில் குற்றச் செயலாகியது. வேறு வழியின்றி மாணவர்களும் போராட்டக் களத்தில் குதித்தனர். 1972ஆம் ஆண்டு இலங்கை ஸ்ரீலங்கா ஆனது. புதிய அரசமைப்பு சட்டம் உருவானது. சிங்கள பௌத்தர் மாத்திரமே அதிபராக முடியும் என்று அரசு அறிவித்தது. ஆம், அகிம்சை ஒட்டுமொத்தமாய் மரணமடைந்து விட்டது. 1976இல் தந்தை செல்வாவின் தலைமையில் நடைபெற்ற வட்டுக்கோட்டை மாநாட்டில் ஈழமே தீர்வு என்று ஒருமனதாக தீர்மானம் நிறைவேறியது. அந்த தீர்மானத்தை முன்வைத்து தமிழர் கூட்டணி 1977 தேர்தலில் போட்டியிட்டது. 23 இடங்களில் 22 இடங்கள் வெற்றியை கொண்டு வந்தன. அன்று மக்கள் முன்மொழிந்த அந்த முடிவை தோளில் ஏந்தியே இன்று போராளிகள் களத்தில் போராடுகின்றனர்.
ஆனால் இதுக்கு காரணம் அரசன் தான்.